ஹாய் சிஸ்டர், வாங்க, வணக்கம். எப்போவுமே இந்த இடம் பெஸ்ட் லைவுக்கு அப்படிங்களா? Okay Pradeep, okay Prakash bro, correct தான் இந்த இடம் லைவுக்கு. பட் எனக்கு ஸ்டாண்டு சரியில்லைன்னு சொன்னேன் இல்லையா, அந்த ஸ்டாண்டு உடஞ்சி போச்சு. இந்த ஸ்டாண்டு வச்சுருக்கேன், இது பெருசு ரொம்ப. இதில் என்னால் எப்படி மெயின்டைன் பண்ணுறதுனே தெரியல. எப்படி இதை அங்கே வச்சேன், இங்கே டேபிள் போட்டு வச்சுருக்கிறதுனால இதை நான் எல்லாத்தையும் நகர்த்திட்டு வைக்கணும். கத்துவார், உனக்காக எல்லாத்தையும் நீ மாற்றிடுற அப்படின்னு. வெயிட் பண்ணுங்க, ட்ரை பண்ணுறேன்.
இப்போ டேபிள் மட்டும் இருக்காது, நான் இருப்பேன், அவ்வளோதான். முன்னாடி இருக்கிற டேபிள் இருக்காது. டேபிள் நவுத்திட்டு ஒரு வழியாக வச்சாச்சு. எல்லாரும் லைக் பண்ணுங்க. என்னோட லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷம். புது உறவுகள் எல்லாரும் லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க வாங்க சிஸ்டர், வாங்க சிஸ்டர் வாங்க. வந்துட்டீங்களா? Third like okay Pradeep bro, thank you. வாங்க வாங்க வாங்க. லைக்.